கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நாளிலும் கர்த்தர் நமக்கு தரக்கூடிய நல்வார்த்தை சங்கீதம் 29வது அதிகாரம் 11வது வசனம். கர்த்தர் தமது ஜனத்திற்கு பலன் கொடுப்பார். கர்த்தர் தமது ஜனத்திற்கு சமாதானம் அருளி அவர்களை ஆசீர்வதிப்பார். பிரியமானவர்களே, இன்றைக்கும் உள்ளத்தில் சமாதானம் இல்லாமல் பலனற்று போய் என்ன செய்வதென்றே தெரியாமல் இருக்கும் நபர்களுக்கு இந்த வார்த்தையை கர்த்தர் தருகிறார். நீங்கள் எதை குறித்தும் கவலைப்படாதீர்கள். கவலை என்பதே சாத்தானின் வலை. சரியான வேலை இல்லையே, நிரந்தரமான வருமானம் இல்லையே என்று கவலைப்படுகிறவர்கள் உண்டு. உங்களுக்கு கர்த்தர் சமாதானம் அருளி உங்களை ஆசீர்வதிப்பார். உங்கள் கைகளின் பிரயாசத்தை சாப்பிடுவீர்கள், பாக்கியமும் நன்மையும் உண்டாகும். கர்த்தருடைய வார்த்தைகள்தான் பலனை தரும். கர்த்தர் மேல் வைக்கும் விசுவாசம் மன தைரியத்தை தரும். தொடர்ந்து கர்த்தருடைய வசனத்தை பிடித்து கொண்டு விசுவாசத்தோடு முயற்சி செய்யுங்கள். ஏற்ற காலத்தில் கர்த்தர் உங்களை உயர்த்துவார். ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த நல்வார்த்தையை தந்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். இன்றைய நாளிலும் நிரந்தரமான வேலை இல்லாமல் கஷ்டப்படும் நபர்களுக்காக ஜெபிக்கிறோம். ஏற்ற காலத்தில் உயர்த்தும்படி உம்முடைய பலத்த கரத்தில் அடங்கி இருக்க பலனை கொடுங்க. பெரிய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும்படியாக சூழ்நிலைகள் எல்லாம் மாறட்டும். நன்றாக வேலை செய்தாலும் ப்ரமோஷன் கிடைக்கவில்லை, சம்பள உயர்வு கிடைக்கவில்லை என்று வருந்தும் நபர்களை கண்ணோக்கி பாருங்க. உயர் அதிகாரிகள் கண்ணில் தயவு கிடைக்கட்டும். வாலாக்காமல் தலையாக்குங்க. சமாதானத்தை கொடுத்து ஆசீர்வதிங்க. எல்லா துதி கன மகிமை எல்லாவற்றையும் உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். இந்த நல்வார்த்தையை மற்றவர்களுக்கும் பகிருங்கள். மற்றவர்களுக்கும் கர்த்தருடைய ஆசீர்வாதம் கிடைக்கட்டும். கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.